அன்புள்ள மீன லக்ன அன்பர்களே, மீன லக்னத்திற்கு அதிபதி குரு பகவான். குரு பகவான் தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உரியவர். அவர் உச்சம் அடையும் இடம் குரு பகவானுக்கு கடக ராசி. அவர் நீச்சம் அடையும் இடம் மகர ராசி. மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி குரு கடகத்தில் உச்சம் பெற்று திசை நடத்தினால் தொழில் சிறப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். குரு திசை நடக்கும் போது கோச்சாரத்தில் குரு சாதகமாக இருந்தால் இன்னும் சிறப்பான பலன்களை நாம் சொல்லலாம். குரு நீச்சமாக இருந்து திசை நடத்தினால் உயர்வான பலன்கள் கிடைக்காது. அப்போது குருவுக்குரிய கனக புஷ்பராகம் என்ற ரத்தினத்தை தங்க மோதிரத்தில் பதித்து அணிந்து கொள்ள வேண்டும். கோவில் வழிபாடு, மூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு சிறப்பை தரும். மொத்தத்தில் லக்னாதிபதி திசை பலமாக இருந்தால் உயர்வை தரும். அடுத்து யாருக்கு குரு பகவான் லக்னத்துக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடத்தில் இருக்கிறாரோ கட்டாயம் சுகர் வரும். குருவை நாம் சுகர் கிரகம் என்று அழைப்போம். குரு பார்வை இல்லாவிட்டால் திருமணம் நடைபெறாது. குருவின் அனுகிரகம் இல்லாவிட்டால் புத்திரகாரகன் என்போம். குழந்தை குட்டி பாக்கியத்துக்கு குருவினுடைய பார்வை அனுகிரகம் வேண்டும். அப்படி குரு சாதகமாக இல்லாவிட்டால் கோவிலுக்கு நவ கிரகத்தில் குருவுக்கு திருமணம் ஆகாதவர்கள் வார வாரம் வியாழக்கிழமைகளில் சுத்தமான நெய் தீபம் ஒன்று ஏற்றலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு 3 நெய் தீபங்களை ஏற்ற வேண்டும். வார வாரம் ஏற்றிக்கொண்டே வந்தால் நன்மைகள் நடைபெறும். வசதி உள்ளவர்கள் ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று அங்கு குரு பகவானுக்கு அர்ச்சனை பரிகாரம் செய்து கொள்ளலாம். குருமார்களை வழிபடலாம், அந்தணர்களை வழிபடலாம். வசதி இல்லாதவர்கள் பாடி வல்லீஸ்வரர் கோவிலுக்கு சென்று அவரை வழிபடலாம், அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அதுவும் முடியாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயம் சென்று நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானை வணங்குங்கள். குருவுக்கு நட்பு கிரகம் சந்திரன், செவ்வாய் மிகவும் வேண்டியவர்கள். குருவும் ராகுவும் சேர்ந்தால் குரு சண்டால யோகம் என்கிறோம்.
குருவும் கேதுவும் சேர்ந்தால், குரு கேது சேர்ந்து இருந்தால் அதுவும் கெட்டு போய் விடுகிறது. ஆனால் குரு பார்வை கேதுவுக்கு இருந்தால் கோடீஸ்வர யோகம் என்கிறனர். கஷ்டப்பட்டாலும் ஒரு நிலைக்கு பிறகு வசதியாவார் என்கிறார்கள். குரு கேதுவை பார்த்தால் ஆன்மீக பலம் பெருகும், தெய்வீக பலம் அதிகம் உண்டாகும். அடிக்கடி ஆலயங்களுக்கு அவர்கள் சென்று வருவர். கோவில் திருப்பணிகளுக்காக உதவி செய்வர். கும்பாபிஷேகம், மாத சந்தா போன்றவற்றைக்காக பணம் நிதி உதவி அளிப்பர். குரு என்பதால் லக்னத்தில் குருவோ இரண்டில் குருவோ இருந்தால் பிறருக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார்கள். நீதிமான், நியாயவான், தர்மவான், நீதி, நியாயம், தர்மம் அனைத்தையும் கடைபிடிப்பர். பொய் சொல்ல மாட்டார்கள். மனைவிமார்களுக்கு குரு லக்னத்தில் குரு இருந்தால் கணவனுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார். ஆகவே குருவினுடைய பார்வை இல்லாமல் திருமணம் நடைபெறாது, குழந்தை பாக்கியம் உண்டாகாது, பணம் சம்பாதிக்க முடியாது. குரு நீச்சமடைந்தால் பெண்களுக்கு உறவு முறை பாதிக்கப்படும். கையில் காசு பணம் தங்காது. எப்பொழுதுமே கையில் ஒரு பக்கம் வரவு, மறுபக்கம் செலவு உண்டாகும். குரு பார்வை. ஆகவே குரு நீச்சமானாலோ, ஜாதகத்தில் பலம் குறைந்தாலோ, மறைந்து இருந்தாலோ வியாழக்கிழமைகளில் பெண்கள் உபவாசம் இருந்து குரு பகவானை வழிபட்டால் அவர்களுக்கு சுபகாரியம் விரைவில் நடைபெறும் என்பது உறுதி.